Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. தாயகத்தில இருந்து நிறைய பேர் வெளிநாடுகள்ல எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் வந்து வசித்து வருகிறார்கள். முக்கியமா நாங்க இலங்கையில இருக்கிற, அதாவது தாயகத்துல இருக்கிற எல்லாருமே புலம்பெயர் உறவுகள் வந்து அங்க வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கிறார்கள். அவர்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது என்றவாறு பல தரப்பட்ட எண்ணங்கள்ல வாழ்ந்து கொண்டிருப்போம். அது தொடர்பாக லண்டன்ல இருக்கிற ஈழத்தமிழர் ஒருவர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார். உண்மையிலேயே அந்த பதிவு வந்து எல்லாற்ற மனதையும் ஒரு யோசிக்கிற வண்ணம் அந்த பதிவு இட்டிருக்கிறார் என்று தான் சொல்லணும். அந்த பதிவு இப்ப சமூக வலைத்தளங்கள்ல அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். அதாவது அந்த பதிவில என்ன இருக்கு என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். நான் புலம்பெயர் உறவு என்று சொன்னது லண்டன்ல வசிக்கிற ஒரு ஈழத்தமிழர் ஒரு பதிவொன்றை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது அவர் பதிவு மேற்கொள்ளும் போது சொல்லியிருக்கிறார், எல்லாருக்குமே வந்து மூன்று அடிப்படை தேவைகள் இருக்கு. அதாவது உணவு, உடை, உறையுள், இந்த மூன்று தேவையும் இருக்கு. அந்த வகையில இந்த உறையுள் என்று சொல்லப்படுற, அதாவது இந்த எல்லாருமே ஒரு பொதுவா தாயகத்துல இருந்தாலும் சரி, வெளிநாடுகள்ல புலம்பெயர் உறவுகளா இருந்தாலும் சரி, முக்கியமா தங்களுக்கென்று ஒரு வீட்டை வந்து இருக்கணும் என்றுதான் இருப்பார்கள். அதாவது நாங்க முக்கியமா தாயகத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இந்த தாயகத்துல முக்காவாசி பேருக்கிட்ட சொந்த வீடுகள்ல வாழ் வாழ்பவர்கள் என்று தான் சொல்லணும். அதாவது முக்காவாசி என்று சொல்றதை விட கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான ஆட்கள் தங்களுடைய சொந்த காணியில வீட்டை கட்டி வாழ்பவர்கள். மற்றும் இந்த பத்து பெர்சன்டேஜ், அதாவது பத்து வீதமானவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னா வாடகை வீடுகள்ல தங்கி தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். முக்கியமா ஈழத்தில இருந்து புலம்பெயர்ந்து போன, அதாவது புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிறவர்கள் வந்து வாடகை வீடுகள்ல தான் இருப்பார்கள். ஏன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போய் ஒரு வீட்டை சொந்தமா வாங்கணும்னு சொன்னா அங்க வந்து நிறைய டொலர்ஸ் வந்து செலுத்தணும். அதை உழைச்சு அந்த வீட்டை வாங்குறதுக்கே அவர்களுக்கு வந்து எத்தனையோ வருடங்கள் ஆகும். அதனால வந்து நிறைய பேர் வந்து வெளிநாடுகள்ல எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் வந்து வாடகை வீடுகள்ல தான் குடியிருக்கிறார்கள். ஒரு வீட்டை அவர்கள் வாங்க வாங்கணும்னு சொன்னா நிறைய பிரயாசப்பட வேண்டி இருக்கும். அந்த வகையில இப்ப அண்மையில என்ன நடக்குதுன்னு சொன்னா புலம்பெயர் உறவுகள் அங்க போயிட்டு கிட்டத்தட்ட அந்த போனாக்கள்ல ஐம்பது சதவீதமான ஆட்கள் வங்கியோட வந்து ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வார்கள். ஒரு வீட்டை வந்து ஒப்பந்த அடிப்படையில பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மாதம் வந்து காசு கட்டணும். அந்த ஒப்பந்தம் வந்து கிட்டத்தட்ட இருபது தொடக்கம் இருபத்தஞ்சு ஆண்டு, அதை விட கடந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வகையில அந்த ஒப்பந்த அடிப்படையில அவர்கள் வீட்டை வாங்கும் போது பல இடர்பாடுகளை சந்திக்க நேரிட்டது. அதாவது வந்து அவர் வந்து தன்னுடைய பதிவில குறிப்பிட என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவர் வந்து இள வயதுல வெளிநாடுகளுக்கு வந்தார் என்று சொன்னா, ஒரு இருபத்தி ஐந்து வயதுல ஒருவர் வெளிநாட்டுக்கு வந்தார்னு சொன்னா வங்கியில வந்து ஒப்பந்த கால அடிப்படையில வந்து ஒரு வீட்டை வாங்குறாருன்னு சொன்னா அதுக்கு இருபத்தஞ்சு வருடங்கள் செல்லும். ஆகவே அவருடைய ஐம்பதாவது வயதுல அவருக்கு வந்து அந்த வீடு வந்து சொந்தமாகும். ஆனா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு அல்லது வந்து நாற்பது வயசுல ஒருவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க வந்து வங்கியில ஒப்பந்த அடிப்படையில ஒரு வீட்டை பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்னா இருபத்தி அஞ்சு வயசை பார்த்தோம்னா நாற்பதுன்னு சொன்னா அறுபத்தைந்து வயது, அவர் உயிருடன் இருப்பாரா இல்லையா, அல்லது அவர் இடையில வந்து நோய் வாய்ப்பு பட்டு விடலாம், அவர் பணத்தை செலுத்த முடியாது விடும், இவ்வாறு பல காரணங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இள வயதுல ஒரு ஆள் போய் இருபத்தி ஐந்து வருட கால இடைவெளியில ஒரு வீட்டை பெற்றுக்கொள்றது என்றதே கஷ்டமான விஷயம். என்று சொன்னா இடையில வந்து பல சிக்கல்கள் எழலாம். ஆனா ஒரு பின் வயது கூடிய நிலையில அங்க போயிட்டு வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில வீட்டை பெற்றுக்கொள்ளேக்க முக்கியமா அவர் எந்த நேரம் வேலை செய்ய வேண்டி வரும், அதாவது இரவு பகல் பாராம வேலை செய்ய வேண்டி வரும். அதோட வந்து கணவன் மனைவி மாறி மாறி வேலைக்கு போக வேண்டி வரும். அவர்கள் வீடுல சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இல்லாம போயிடும் என்று அந்த பதிவுல சொல்லியிருக்கிறார். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு நோய்கள் ஏற்படும் பட்சத்துல அது வந்து அந்த சுமை வந்து இன்னும் பன்மடங்கு கூடுகிறது என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். முக்கியமா இந்த வீடு காணி என்று நாங்க சொல்லிக்க பொதுவா தாயகத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நாங்க கட்டாயம் எங்களுடைய சாகரத்துக்கு முன்பதாக நாங்க வந்து சொந்தமா ஒரு வீட்டை கட்டி என்ற வீட்டுல நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும் என்று நினைப்பார்கள். அந்த வகையில இந்த புலம்பெயர் உறவுகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இந்த ஒப்பந்த அடிப்படையில வந்து வங்கியில வந்து இந்த வீட்டை வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அதன் காரணமாக அங்க வந்து சந்தோஷத்தை இழந்து, அதாவது மனைவி வேலைக்கு போய்க்க கணவர் வீட்டை இருப்பார், அதை கணவன் வேலைக்கு போய்க்க மனைவி வீட்டை இருப்பார், அந்த அந்த சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்கள். அதோட வந்து அந்த பணத்துக்காக மாத்திரம், அந்த வீட்டுக்காக மாத்திரமே அவர்கள் வந்து வாழ்ந்து விட்டு தங்களுடைய வாழ்க்கை காலத்தை முடிச்சிட்டு போகிறார்கள். அதை இடையில அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் எதுவும் பிரச்சனை ஏற்படுற பட்சத்துல அவர்களுக்கு அந்த வீடு கிடைக்குமா என்பது கூட ஒரு கேள்விக்குறியான விஷயம் என்று தான் சொல்லணும். அவர் அந்த பதிவுல குறிப்பிட்ட விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க சிறு வயதுல இங்க வாரீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டை பெற்றுக்கொண்டு அதை உங்களுக்கு சொந்தமா ஆக்கி கொள்ளுங்க. ஆனா ஒரு கூடிய வயதுல வந்து நீங்க இவ்வாறான நடவடிக்கைகள்ல ஈடுபடாதீங்க என்று அவர் உருக்கமாக கேட்டுக்கொண்டுள்ளார். அதாவது வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பதிவுல பெருமைக்காக எருமை மேய்க்க கூடாது என்று அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். உண்மையிலேயே அந்த பதிவு வந்து இப்ப எல்லா சமூக வலைத்தளங்களையும் வைரல் ஆகி கொண்டு வருது என்றுதான் சொல்லணும். அதோட அவர் கூறிய விஷயங்கள்ல வந்து நிறைய உள்ளார்ந்த அர்த்தங்களும் பொதிந்திருக்கு என்றுதான் சொல்லணும். அதற்காகத்தான் நான் இந்த காணொலியை உங்களுக்கு போட்டேன். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் தேசத்துக்கு போகிறவர்கள் வந்து தாயகத்துல வீடு இல்லாம போறவர்கள் என்று சொல்லி இல்லை, வீட்டை அடமானம் வச்சுட்டு வெளிநாடுகளுக்கு போறவர்களும் இருக்கிறார்கள். அதோட இங்க வீடு இருந்து கொண்டு அதை உறவினர்கள் கையில ஒப்படைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போறவர்களும் இருக்கிறார்கள். என்றாலும் நாங்க இருக்கிற இடத்துல சொந்த வீட்டுல இருக்கிறது தான் உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா வீட்டு வீடு ஒரு நாங்க வாடகை வீடுல இருக்கிறோம்னு சொன்னா அதனால பாரிய பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதோட வந்து வெளிநாடுகளை வந்து ஒரு வீட்டை வங்கியில ஒப்பந்த அடிப்படையில வந்து அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் சொன்னா வீட்டில் இருக்கிற ஒரு ரூமை வந்து பொதுவா வாடகைக்கு விடுவார்கள். அந்த வாடகைக்கு விடும்போது அதுல வந்து வேற ஒரு நபர் வந்து தங்கி இருப்பார்கள். அதனால வந்து சமூக சமுதாயத்துல ஒரு கெட்ட பெயரும் ஏற்படுகிறது என்பது தொடர்பாக அந்த பதிவில வந்து பார்க்கக்கூடியமா இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு யோசிக்கத்தக்க விஷயம்தான். எல்லாருமே பணத்துக்காக ஒரு வேற வழியை கையாண்டாலும் சமுதாயத்தில் அது வந்து வேறு விதமா பார்க்கப்படுகிறது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. நிறைய பேர் இலங்கையில, அதாவது தாயகத்துல அவர்களுக்கு வீடு இருந்தாலும் அங்க போய் நாங்க வீட்டை வாங்கணும் என்று நினைச்சாலும் அது வந்து அவர்களுக்கு பல வருடங்களை தாண்டித்தான் அந்த கனவு நிறைவேறுகிறது என்று சொல்லணும். முக்கியமா இங்க இருக்கிற ஒரு சில பேர் இங்க இருக்கிற வீட்டை வித்துட்டு நாங்க அங்க வேண்டுவோம் என்றும் ஆசைப்படுவார்கள். ஆனா இங்க இருக்கிற வீட்டை வித்துட்டு வார பணத்துல அங்க இருக்கிற வீட்டை ஒருபோதுமே வாங்க முடியாது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சொற்ப காசு தான் அங்கத்த டொலர்ஸுக்கு மாத்திக்க கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவா ஒரு சிறிய நாடு அல்லாமல் மேற்கத்திய நாடுகளான இப்ப கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகள்ல ஒரு வீட்டை வாங்கணும்னு சொன்னா அவர்களுடைய வாழ்நாள்ல கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி காலத்தையே வீணாக்க வேண்டி ஏற்படும் என்றுதான் சொல்லணும். அதாவது வீட்டுக்காகவே அவர்களுடைய வாழ்க்கை காலத்துல ஒரு பங்கு கழிந்து விடுகிறது. உண்மையிலேயே நாங்க இங்கே இருந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் யோசிப்போம். புலம்பெயர் உறவுகள் அங்க போயிட்டு நல்லா இருக்கிறார்கள், அவர்கள் வந்து எங்களுக்கு பணம் அனுப்பலாம் தானே, அல்லது வந்து அவர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யலாம் தானே என்று நிறைய கோணங்களை வந்து நாங்க வந்து யோசிப்போம். ஆனா சில பதிவுகளை பார்க்கும்போது அல்லது நான் சில பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நீங்க வெளிநாடுகளில் வந்து என்ன வேலை செய்றீங்கன்னு சொல்லி அவர்களுடைய வேலைகளை கேட்கும் போதுதான் அவர்கள் படுகிற கஷ்டம் எங்களுக்கு புரியக்கூடிய புரியக்கூடிய மாதிரி இருக்கும். பொதுவா இலங்கையிலிருந்து கடன் பட்டாவது அல்லது வேற வழிகளில் வெளிநாடுகளுக்கு போயிட்டு அவர்கள் வந்து அங்க கஷ்டமான, இங்க இருக்கிறத விட கஷ்டமான தொழில்களில் வந்து அவர்கள் வந்து செய்தாலும் அவர்கள் திரும்பி மீண்டு இலங்கைக்கு வாரதில்லை. ஏன்னு சொன்னா நாங்கள் இவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம், நாங்க கஷ்டப்பட்டாலும் எங்களுடைய சகோதரங்கள் அல்லது எங்களுடைய உறவினர்கள் வந்து நல்லா இருக்கணும் என்பதற்காக அவர்கள் திரும்பி ஈழத்துக்கு வராம அங்க இருந்து அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் வேலை செய்கிறார்கள். ஆனா நாங்க சில பேர் இங்கே இருந்து பார்த்து சொல்ற விஷயம், வெளிநாட்டுல இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன குறை என்றுதான் சொல்லுவோம். உண்மையிலேயே இந்த பதிவை பார்த்தோன்னா உண்மையா ஒரு மன உருக்கமான பதிவாகத்தான் காணப்படுகிறது என்று சொல்லணும். அது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமா வெளிநாட்டுல நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் வந்து இங்க இருந்து ஈழத்துல தாயத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்க வந்து நல்ல நல்ல ஜொப்புகளையும் இருக்கிறார்கள். அதாவது டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸாகவும் நிறைய வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு நல்ல நல்ல நிலையிலையும் இருக்கிறார்கள். அவர்களு அவர்களை நான் மென்ஷன் பண்ணி இந்த காணொலியில எந்த விஷயமும் குறிப்பிடல. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொதுவா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்க ஒரு புலம்பெயர் உறவா இருந்தா இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய ஆதங்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல ஒரு காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.